பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி உங்களுடைய சரீரத்தில் இருக்கக்கூடிய பலவீனங்களை, வியாதிகளை நீக்கி உங்களை சுகமாக்குகிறார். ஏசாயா புஸ்தகம் 53வது அதிகாரம் 5வது வசனத்தை பாருங்கள். நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு, நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது. அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சம்பாதித்த ரெண்டு முக்கியமான ஆசீர்வாதங்களை அந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது. ஒன்று, பாவ மன்னிப்பை அவர் நமக்காக சம்பாதித்தார். ரெண்டு, சரீர ஆரோக்கியத்தை நமக்காக அவர் சம்பாதித்தார். நம்முடைய பாவங்கள், மீறுதல்கள், அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் தம்முடைய சரீரத்தில் அவர் சுமந்தார். நம்முடைய பாவத்துக்கு வர வேண்டிய நீதியான தண்டனை, தேவனுடைய கோபாக்கினை, நரக ஆக்கினை, அது எல்லாவற்றையும் சிலுவையில் அவர் சுமந்து தீர்த்து விட்டார். ஆகையினால இந்த சத்தியத்தை நாம் அறிந்து கொண்டு இன்றைக்கு அவர் மேலே விசுவாசம் வைத்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய சொந்த இரட்சகராக, ஆண்டவராக நான் ஏற்றுக்கொள்ளும் பொழுது பாவ மன்னிப்பாகிய மீட்பை நான் பெற்றுக்கொள்கிறேன், ரட்சிக்கப்பட்டு விடுகிறேன், தேவனுடைய பிள்ளையாக நான் மாறி விடுகிறேன். தேவனோடு எனக்கு சமாதானமான ஒரு உறவு உண்டாகி விடுகிறது. தேவன் என் மேலே கோபமாக இல்லை என்று சொல்லி தேவனுடைய அன்பு என்னுடைய இருதயத்தில் பரிசுத்த ஆவியானவரால் ஊற்றப்பட்டு விடுகிறது. தேவனுடைய ஆசீர்வாதங்களை எல்லாம் பெற்று அனுபவிக்கத்தக்கதான தகுதியான ஒரு ஸ்தானத்தில் என்னை நீதிமானாக மாற்றி விடுகிறார். ஆனால் உடனடியாக எனக்குள்ளாக எந்த ஒரு மாற்றமும் ஏற்பட்டது போல இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவினுடைய பாவங்களுக்காக பரிகாரத்தை செய்து முடித்து விட்டார். நான் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வதற்காக அவர் தண்டிக்கப்பட்டு விட்டார் என்கிறதை நம்ம விசுவாசித்தோம். பாவ மன்னிப்பையும் மீட்பையும் நம்ம பெற்றுக்கொண்டோம். நம்முடைய ஆவியில நம்ம உயிர்ப்பிக்கப்பட்டு விட்டோம். அதே போலதான் கல்வாரி சிலுவையில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னுடைய சகல வியாதிகளையும் பலவீனங்களையும் வேதனைகளையும் வலிகளையும் சுமந்து தெய்வீக ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் சிலுவையில் நமக்கு சம்பாதித்து வைத்திருக்கிறார். அவருடைய தழும்புகளாலே நீங்கள் குணமானீர்கள் என்று சொல்லிட்டு வேத வசனம் சொல்லுகிறது. இந்த சத்தியத்தை நம்ம கேட்டு இருதயத்தில் விசுவாசித்து மெய்யாகவே இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகளையும் துக்கங்களையும் ஏற்றுக்கொண்டார், அவருடைய தழும்புகளால் நான் சுகமாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் விசுவாசிப்பீங்கன்னு சொன்னாக்கா அந்த வல்லமை உங்களுடைய சரீரத்தில் அது செயல்படுகிறது. சகல விதமான பலவீனங்களையும் வியாதிகளையும் உங்களை விட்டு தேவன் நீக்கி போட்டு விடுகிறார். இப்போ ரட்சிக்கப்பட்ட ஒரு விசுவாசி ஒரு பாவத்தில் விழுந்து விடும்பொழுது, ஐயோ அவர் ரட்சிக்கவே படவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிட முடியாது. அவர் என்ன செய்யணும்? தன்னுடைய பாவத்துக்காக மனம் வருந்தி தேவனிடத்தில் பாவத்தை அறிக்கை செய்து மன்னிப்பை கேட்கும்பொழுது இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் கழுவி சுத்திகரிக்கிறது. அந்த நேரத்தில் கூட அவர் நீதிமானாக இருக்கிறார். அதே போல தான் விசுவாசியுடைய சரீரத்தில் ஒரு வலியோ ஒரு வியாதியோ ஒரு பலவீனத்தின் அறிகுறி வந்த மாத்திரத்தில் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால அந்த வியாதியை நான் எதிர்த்து நிற்கிறேன், அந்த வலியை நான் கடிந்து துரத்துகிறேன். என்னுடைய சரீரத்தில் எந்த பலவீனத்திற்கும் இடம் கிடையாது. இயேசு கிறிஸ்துவினுடைய பாடுகளையும் என்னுடைய வலிகளையும் என்னுடைய வியாதிகளையும் சரீரத்தில் சுமந்து தீர்த்து விட்டார். அவருடைய தழும்புகளாலே நான் சுகமாய் இருக்கிறேன். இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால என்னுடைய சரீரத்தில் பலவீனத்தை கொண்டு வர நினைக்கிற பலவீனத்தின் ஆவியை நான் கடிந்து துரத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இயேசுவே உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என்னுடைய சரீரத்தில் நீர் கொடுத்திருக்கிற ஆரோக்கியத்திற்காக நன்றி, என்னுடைய பலவீனத்தை நீக்கி எனக்கு பலத்தை கொடுத்து விட்டதற்காக உமக்கு நன்றி என்று சொல்லி அவரை துதித்து நம்ம ஸ்தோத்திரிக்கும் பொழுது அந்த வந்த அந்த அறிகுறிகள் கூட, அந்த வியாதி கூட உங்களை விட்டு இல்லாதபடிக்கு தேவன் விலக்கி போட்டு விடுகிறார். அதாவது இன்றைக்கு தேவனுடைய பிள்ளைகள் வந்த வியாதிக்காக சுகத்தை கேட்டு நம் தேவனிடத்தில் ஜெபிக்கல, மாறாக அவர் ஏற்கனவே எனக்கு கல்வாரி சிலுவையில் அந்த சரீர ஆரோக்கியத்தை சம்பாதித்து அவர் எனக்கு கொடுத்திருக்கிறார். என்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டது எவ்வளவு நிச்சயமோ அதே போல் என்னுடைய சரீரத்திற்கு சுகத்தை அவர் சம்பாதித்து கொடுத்திருக்கிறது அவ்வளவு நிச்சயம். இப்போ சாத்தான் அந்த தெய்வீக ஆரோக்கியத்தையும் சுகத்தையும் அவர் திருட முயற்சி பண்ணுகிறான். ஆகையினால் அவனை நாம் இயேசுவின் நாமத்தினால எதிர்த்து நிற்கும் பொழுது அந்த பலவீனத்தை எடுத்துக்கொண்டு அவன் உங்களை விட்டு ஓடியே போய்விடுவான். இதை நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? நம்ம இணைந்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, எங்களோடு இணைந்து ஜெபிக்கிற உம்முடைய பிள்ளைகளுடைய சரீரத்தில் எப்படிப்பட்ட வியாதிகள், வலிகள், வேதனைகள் இருந்தாலும் இப்பொழுதே இயேசு கிறிஸ்துடைய நாமத்தினால நீங்கி பூர்ண சுகம் உண்டாகுவதாக. தலையில, மண்டை ஓட்டில, காதுகளுக்குள்ளாக ஏற்பட்டிருக்கக்கூடிய சகலவிதமான வலிகள் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நீங்கி சுகம் உண்டாகுவதாக. கண் பார்வையில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் நீங்கி பார்வை பிரகாசம் அடைவதாக. சுவாசத்தில், நுரையீரலில் இருக்கக்கூடிய எல்லா விதமான கோளாறுகள், ஆஸ்துமா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இயேசுவின் நாமத்தினால் நீங்கி பூர்ண சுகம் உண்டாகுவதாக. வாய், பற்கள், நாவு, செரிமான மண்டலம் சம்பந்தப்பட்ட சகல விதமான கோளாறுகள் இயேசுவின் நாமத்தினால் நீங்கி பூரண சுகம் உண்டாகுவதாக. வயிறு சம்பந்தப்பட்ட சகல விதமான வலிகள் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால் சுகமாகுவதாக. சரீரத்தில் உள் அவயங்கள், இருதயம், நுரையீரல், கிட்னி சம்பந்தப்பட்ட சகல விதமான கோளாறுகள் நீங்கி பூரண சுகம் உண்டாகுவதாக. அந்த இரத்தத்தில் இருக்க வேண்டிய அளவு வெள்ளை சிகப்பு அணுக்கள் பூரணமாக இருக்கட்டும் என்று சொல்லி நாங்கள் பேசுகிறோம். சரீரத்தில் கூடிய நரம்பு மண்டலம் பூரண பலனும் சுகமும் அதில் உண்டாகி இருப்பதாக. சரீரத்தில் கூடிய எலும்பு மண்டலம் முழுவதும் பூரண பலத்தோடு இருப்பதாக. எலும்புகளில் இயேசுவின் நாமத்தினால உரம் உண்டாகி இருப்பதாக. நிணமுள்ள எலும்புகளாக மாறுவதாக.
அந்த எலும்புகளை சுற்றி இருக்கக்கூடிய தசை நாறுகள், தசை மண்டலங்கள் இயேசுவின் நாமத்தினால பூர்ண சுகத்தோடு பலத்தோடு இருப்பதாக. சரீரத்தில் சர்க்கரை, பிரஷர் லெவல்கள் இயேசுவின் நாமத்தினால சீரான நிலையில் இருக்கட்டும் என்று சொல்லி நாங்கள் பேசுகிறோம். சரீரத்தில் இருக்கக்கூடிய தோல் பகுதியில் இருக்கக்கூடிய சரும வியாதிகள் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினால இப்பொழுதே நீங்குவதாக. கேன்சர் கட்டிகள் இயேசுவின் நாமத்தினாலே நீங்குவதாக. சகல விதமான பலவீனத்தின் ஆவிகளையும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால கடிந்து நாங்கள் துரத்துகிறோம். கல்வாரி சிலுவையில் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சம்பாதித்த தெய்வீக ஆரோக்கியத்தை நாங்கள் சுதந்தரித்துக் கொள்கிறோம். இயேசுவின் தழும்புகளால் நாங்கள் பூர்ண சுகத்தோடு பலத்தோடு இருக்கிறோம் என்று சொல்லி அறிக்கை பண்ணுகிறோம். கர்த்தாவே, நீர் அப்படி செய்து விட்டதற்காக நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். அற்புத சுகத்தை நீர் எங்களுக்கு கொடுத்து விட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால உம்முடைய பிள்ளைகளுக்கு தீர்காயுசையும் நீடித்த நாட்களையும் கட்டளையிடுவீராக. இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.